ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பட்டு சாரியில் வேஷ்டி சட்டையில் இன்னும் எந்த ட்ரெஸ்ஸில் நம்ம கரைப்பட்டாலும் ரொம்ப ஃபீல் பண்ணுவோம் இல்லைங்களா? அதுவும் துவைக்கவே முடியாத ட்ரெஸ்ஸுன்னா ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். இந்த மாதிரி எந்த கரை பட்டாலும் சரி, சட்டுன்னு அந்த துணியை நம்ம ஃபுல்லாக துவைக்கவே தேவையில்லை. ரொம்ப ஈஸியாக அந்த கரைகளை போக வைக்கிறதுக்கு ஒரு அருமையான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். வளையல் எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா எந்த மாதிரி வளையல் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம தங்க வளையலும் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது சாதாரணமாக நம்ம கையில் டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய கவரிங் வளையலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு அன்றாட வாழ்க்கையில் தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய kitchen tips and ட்ரிக்ஸும் சேர்த்து பார்க்கலாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா கோல்கேட் தான். நம்ம பல்லு விளக்குறதுக்காக எடுத்து வைப்போம் இல்லையா, இந்த கோல்கேட் தான். இதில் கொஞ்சமாக வந்து உள்ளங்கையில் எடுத்து வச்சுக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து வச்சா போதும். இது கூட நம்ம முக்கியமாக இன்னொரு பொருள் சேர்த்துக்க போகிறோம். அது என்னென்னா வேஸ்லின் தான். வேஸ்லினில் நல்ல மாய்ஸ்சரைசர் இருக்கும். அதுக்காக தான் நம்ம அந்த வேஸ்லினை யூஸ் பண்ண போகிறோம். வேஸ்லின் எல்லா கடைகளையுமே கிடைக்கும். சப்போஸ் உங்ககிட்ட வேஸ்லின் இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா இந்த உள்ளங்கையில் வச்சு நல்லா குழச்சி எடுத்துக்கலாம். நல்ல ஒரு க்ரீமி மாதிரி வரும் பாருங்கள். இந்த மாதிரி எடுத்துட்டு நமக்கு எந்த இடத்துல கால்களில் அதிகமாக வெடிப்பு இருக்கோ அந்த இடத்துல அப்ளை பண்ணி விட்டு பாருங்கள். சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி காலை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா அந்த இடத்துல இந்த மாதிரி போட்டு விட்டோன்னா காலில் இருக்கக்கூடிய வெடிப்புகளெல்லாம் ஒரே வாரத்தில் மறைஞ்சு போயிடுங்க. காலில் வெடிப்புகள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறீங்க, ரொம்ப வலிக்குது அப்படின்னா இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக கை கொடுக்கும். அது மாதிரி பார்த்திங்கன்னா இன்னொரு டிப்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு டிப்ஸை நம்ம தினமும் நீங்கள் சாரி கட்டுறீங்க அப்படின்னா இந்த டிப்ஸை தெரிஞ்சு வச்சுருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே சமயத்தில் நீங்கள் எப்போயாவது சாரி கட்டுறீங்க அப்படின்னா கூட இந்த டிப்ஸை தெரிஞ்சு வச்சுக்கிறதால நம்ம நிறைய காசை மிச்சம் பண்ண முடியும். இப்போ நம்ம இந்த மாதிரி சேஃப்டி பின் எடுத்து நம்ம ஃப்ளீட்ஸ் வைக்கிறதுக்கோ அதாவது எந்தாவது இடத்துல நம்ம வைக்கிறதுக்கோ துணிகளை நம்ம இந்த மாதிரி வைப்போம் இல்லைங்களா. இதே மாதிரி ஷால் குத்துறதுக்கு கூட நம்ம யூஸ் பண்ணுவோம். சில டைமில் என்ன ஆகும் அப்படின்னா இந்த ஷாலில் இருக்கக்கூடிய ஓட்டையில் அப்படியே இந்த பின்னு மாட்டிக்கும். இதே மாதிரி சாரியில் கூட மாட்டிக்கும். இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு டேப் எடுத்து இந்த இடத்துல மட்டும் இந்த மாதிரி சுற்றி விட்டுக்கலாம். ஒரு சின்ன பீஸ் எடுத்து சுற்றி விட்டோம் அப்படின்னா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறதால வெளியே தெரியாத நம்ம உள் பக்கம் குத்துனாலும் நமக்கு வந்து துணியில் பிடிச்சி இழுக்காமல் பாதுகாத்துடும். அதே சமயத்தில் துணிகளுக்கு வெளியே நாம் வந்து இந்த சேஃப்டி பின்னை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா கூட கொஞ்சம் கூட இழுக்காமல் பாதுகாப்பாக இருக்கும். இதனால் துணிகள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட டேமேஜ் ஆகாமல் இருக்கும். இதே மாதிரி ஷால்லையோ அல்லது வந்து சுடிதார் வியர் பண்ணும்போதோ சாரீஸில் நம்ம வந்து பின் பண்ணும்போது கூட யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வளையல் எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா எந்த மாதிரி வளையல் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம தங்க வளையலும் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது சாதாரணமாக நம்ம கையில் டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய கவரிங் வளையலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் வளையல் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு அருமையான ரிசல்ட்டு கிடைக்குங்க. இப்போ நான் இந்த வளையலெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கூடவே நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா ஒரு கர்ச்சீஃப் தான். ஒரு காட்டன் கர்ச்சீஃப் அல்லது ஸ்பாஞ்சியாக இருக்கக்கூடிய கர்ச்சீஃப் ஒன்று யூஸ் பண்ணிக்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த வளையலெல்லாம் இந்த கர்ச்சீஃபுக்கு மேலே இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாங்க.
இப்போது இந்த கர்ச்சீஃபை இந்த மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம வச்சுருக்கக்கூடிய வளையல் வெளியே வராத மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம். இட்லி போடுறதுக்காக எல்லா குழியிலையுமே நம்ம மாவு ஊற்றிருக்கிறோம். ஒரு குழியில் மட்டும் நம்ம மாவு ஊற்றலை. இப்போ நான் எடுத்துருக்கக்கூடிய இந்த துணி பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி நனைச்சி வச்சுருக்கிறேன். ட்ரையாக வைக்கல, தண்ணி நனைச்சி தான் வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இந்த இட்லி பாத்திரத்தை க்ளோஸ் பண்ணிடலாம். இட்லி வேகிறதுக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் ஆகும். இப்போ இட்லி வெந்துடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து பார்க்கலாம். இந்த வளையல் நம்ம பேக் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அதுவும் நல்லா சூடாகி நல்லா ஆவி பறக்கிற மாதிரி இருக்கும். இப்போது நாம் ஒரு பிளேட்டோ அல்லது ஒரு பவுலோ எடுத்துக்கலாங்க. இதில் நம்ம தினமுமே யூஸ் பண்ணக்கூடிய ஷாம்பு, நார்மல் ஷாம்பு, எந்த ஷாம்பு வேணாலும் எடுத்துக்கலாம். இதில் ஒரு சொட்டுக்கு மட்டும் விட்டால் போதும். இப்போ நமக்கு தேவைப்படுறது எலுமிச்சை பழம் தான். இதில் கொஞ்சம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு சொட்டுக்கோ அல்லது ஒரு அரை ஸ்பூனுக்கோ மட்டும் நம்ம பிழிஞ்சு ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம போட்டுக்கக்கூடியது பார்த்திங்கன்னா பேக்கிங் சோடா, அரை ஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துட்டு இந்த மாதிரி கையிலேயே ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுக்கலாம். இந்த வளையலை நம்ம இட்லி பாத்திரத்தில் பேக் பண்ணி வச்சதால் நல்லா சூடாக இருக்கும். நம்ம வந்து பார்த்து எடுத்துக்கணும். இந்த வளையலும் நல்லா சூடாக இருக்கும். அதே மாதிரி துணியும் பார்த்திங்கன்னா நல்லாவே சூடாக இருக்கும். இந்த வளையல் பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு கருத்து போயிருக்குது பாருங்கள். நார்மலாக நம்ம வந்து கவரிங் வளையல் அதிக நாளுக்கு தொடர்ந்து யூஸ் பண்ணாவே இந்த மாதிரி ஆகிடும். பொதுவாக நம்ம வளையலோட உள்பகுதி பார்த்திங்கன்னாவே அப்படியே பாசி பிடிச்ச மாதிரியே இருக்கும். இதே மாதிரி நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணக்கூடிய தங்க வளையலாக இருந்தாலும் சரி, அது வந்து பளிச்சுன்னே இருக்காது, ஒரு மாதிரி டல் ஆகி இருக்கும். அதோட நிறமே ரொம்ப மங்கி போயிருக்கும். அந்த டைமில் நம்ம இந்த டிப்ஸை தாராளமாக ட்ரை பண்ணலாங்க. சட்டுன்னு ஈஸியாக நம்ம இந்த மாதிரி பள பளக்க வச்சிடலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த கலவையில் இந்த மாதிரி நல்லா போட்டு தேய்ச்சிட்டு கை வச்சு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கொடுத்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம சேர்த்துக்கக்கூடியது மஞ்சள் தூள் தான். ஒரு கால் ஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து இந்த வளையல் கூட சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உடனடியாக நம்ம வந்து போட்டு தேய்க்கக்கூடாது. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம கொஞ்சம் டைம் கொடுத்துக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ நம்ம அப்படியே விட்டு வச்சிடலாங்க. இப்போ நம்ம வச்சிருக்கக்கூடிய அந்த இட்லி நல்லா வெந்துடுச்சு. நல்லா இப்போ நான் இந்த வளையலை நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எவ்வளோ அருமையாக பள பளன்னு இருக்குது பாருங்கள். உங்ககிட்ட இருக்கக்கூடிய கவரி நகைகளோ அல்லது தங்க நகைகளோ ரொம்ப டல்லாகி ரொம்ப பாசி பிடிச்ச மாதிரியும் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சடன் ஈஸியாக நம்ம அந்த மாதிரி பள பளக்க வச்சிடலாம். புதுசாக வாங்கின வளையல் மாதிரியே இருக்கும் பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி அதே மாதிரி சீக்கிரமாகவே நமக்கு நல்ல ரிசல்ட்டும் கொடுக்குங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கக்கூடியது கெட்டு போன பால் தான். இந்த பாலை நான் கொஞ்ச நேரம் வெளியே வச்சுருந்தேன். எப்போவுமே நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பேன். கொஞ்ச நேரம் பார்த்திங்கன்னா வெளியே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த பாலை காய்ச்சி பார்த்தபோது பால் பார்த்திங்கன்னா கெட்டு போயிருந்தது. இதே மாதிரி நமக்கும் சில வேளையில் பால் வாங்கி வச்சிருந்தோம் அப்படின்னா கெட்டு போயிருக்கும் இல்லைங்களா? அந்த வேளையில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ நான் பார்த்திங்கன்னா இந்த கெட்டு போன பால் இருக்கக்கூடிய அந்த திரி மட்டும் தனியாக இந்த மாதிரி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேங்க. ஒரு ஜல்லடை வச்சு வடிகட்டி எடுத்தோன்னா தண்ணி தனியாக வரும். அதில் இருக்கக்கூடியது மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது நம்ம இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம சமையலுக்கு போடக்கூடிய தூள் உப்பு அதில் கொஞ்சம் போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம இது எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா, சப்போஸ் அதில் கொஞ்சம் நெடி இருக்குது, கொஞ்சம் வாடை ஏதாவது இருக்குது, பால் ஸ்மெல் அதிகமாக இருக்குது அப்படின்னா அது போக வைக்கிறதுக்காக தான் நான் அந்த மாதிரி உப்பு தண்ணி போட்டு அதை கழுவி எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி நல்லா உருட்டி கழுவி எடுக்கும்போது அதில் இருக்கக்கூடிய தண்ணி ஃபுல்லாக நமக்கு வடிஞ்சு கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அமுத்தி எடுத்துக்கணும். இப்போது ஒரு பவுலில் கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கிறேன். அதாவது சோள மாவுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த சோள மாவில் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த சோள மாவில் ஒரு ஸ்பூன் சோள மாவு போட்டோம் அப்படின்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றணும். கொஞ்சம் அதிகமாக உங்களுக்கு பால் கெட்டு போயிருக்கு அப்படின்னா கொஞ்சம் அதிக அளவு மாவு தேவைப்படும். அதுக்காக தான் நான் வந்து அளவு சொல்லியிருக்கிறேன். நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் மாவுக்கு ரெண்டு ஸ்பூன் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு கடாய் வைக்கலாம். கடாய் நல்லா சூடானது கொஞ்சம் நெய் போ ஊற்றிருக்கிறேன். இந்த நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஏற்கனவே நம்ம வடிகட்டி வச்சுருக்கக்கூடியதை இதில் போட்டு ஒரு முறை இந்த மாதிரி நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். இதனால் அதில் எக்ஸ்ட்ரா தண்ணி இருந்தால் ஃபுல்லாக வற்றி போயிடும், அதுவும் நல்லா சூடாயிடும். அதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக சீனி சேர்த்துக்கலாம், அல்லது நாட்டு சர்க்கரை, வெல்லம் இந்த மாதிரி எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சீனி சேர்த்துருக்கிறேன். இது கூட ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா இந்த சீனி பார்த்திங்கன்னா இதில் நல்லா கரைஞ்சி வந்துடுங்க. இது கூட கொஞ்சம் ஏலக்காய் தூள், வெண்ணிலா எசன்ஸ், இப்படி நமக்கு எந்த டேஸ்ட்டு பிடிக்குமோ எந்த ஃப்ளேவர் பிடிக்குமோ அது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா ஏற்கனவே கலக்கி வச்சுருக்கக்கூடிய இந்த மாவையும் இதில் சேர்த்துக்கிறாங்க. இது ஒரு முறை நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டாவே போதும், டக்குன்னு கெட்டியாக ஆரம்பிக்கும். நம்ம வந்து கொஞ்சமாக தான் பால் கெட்டு போயிருக்கு அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போது இதில் கடைசியாக கொஞ்சமாக நெய் சேர்த்து கிளறி விட்டோம் அப்படின்னா அந்த சட்டியிலேயே ஒட்டாத மாதிரி சூப்பரான ஒரு அல்வா டேஸ்ட்டில் நமக்கு கிடைக்குங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். வீட்டில் பால் கெட்டு போயிருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஃபீல் பண்ணாதீங்க. இந்த மாதிரி வடிகட்டி எடுத்து செஞ்சு பாருங்கள், சூப்பரான சுவையில் இருக்கும். அதே மாதிரி வித்தின் ஒன் டேயில் நம்ம இதை செய்யணும். ரொம்ப நேரம் அதை வந்து வெளியே வைக்கவோ இல்லை மறுபடியும் அதை ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுருக்கவோ அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. கெட்டு போயிடுச்சுன்னா உடனடியாகவே இந்த மாதிரி செஞ்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. கையில் எடுத்தாவே ஒட்டாமல் சூப்பரான மில்க் அல்வா மாதிரியே இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி ஒரு சாரீ ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம பொதுவாக பீரோவில் சாரீ அடுக்கி வைக்கும்போது ஏற்படக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை என்னென்னா, நிறைய சாரீ இருக்குன்னா நம்ம கஷ்டப்பட்டு அந்த சாரீகளெல்லாம் பீரோவில் அடுக்கி வைப்போம். ஆனால் ஒரு சாரியோ அல்லது ஏதாவது துணிகளோ எடுத்தால் போதும், கீழே இருக்கக்கூடிய சாரீ எல்லாம் அப்படியே கலைஞ்சு போயிடும். ஆனால் இப்போ நம்ம செஞ்சு வைக்கக்கூடிய இந்த மெத்தட் பார்த்தீங்கன்னா அந்த சாரியை நீங்கள் கீழே எடுத்து போட்டாலும் சரி இல்லை மிதித்தாலும் சரி அந்த சாரீ கலையவே கலையாது. நம்ம எப்படி அந்த சாரியை வச்சோமோ அதே மாதிரியே இருக்கும். இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த சாரியை இந்த மாதிரி நாலாக மடித்து எடுத்துக்கணும். முதல்ல சாரியை நாலாக மடித்து எடுத்துட்டு கீழ் பகுதியிலேருந்து கொஞ்சம் மட்டும் நான் இந்த மாதிரி மடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ மடிக்கணும்னு பாருங்கள். இத்தினூண்டு தான் நம்ம கொஞ்சமாக மேலே மடித்து எடுத்து வச்சுருக்கிறோம். சாரியோட ஒரு பகுதியில் இந்த மாதிரி கொஞ்சமாக மடித்து எடுத்து வச்சாச்சு. இப்போ பாருங்கள் நம்ம எப்படி மடிக்கிறோன்னு. இப்போ நம்ம ஃபுல்லாக இந்த மாதிரி கவர் பண்ணி மடித்து எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போது ஒரு சைடில் மட்டும்தான் நம்ம கொஞ்சமாக மடக்கி வச்சுருக்கிறோம். இப்போ இன்னொரு சைடை நம்ம இந்த மாதிரி மடித்து வைக்கணும். இப்போ ரெண்டு சைடும் மடித்ததுக்கப்புறமா ஃபுல்லாக இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி எடுக்க வேண்டியதான். அவ்வளோதான், நம்ம சாரீ மடிக்க வேண்டிய வேலையே முடிஞ்சு போச்சு. இப்போ நம்ம பார்த்தோன்னா இந்த சாரியில் ஒரு பை மாதிரி ஒரு இடம் இருக்கும் பாருங்கள்.
இந்த மாதிரி இடத்த நம்ம உள் சைடு வாக்கில் எடுத்து விடணும். இதனால் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா இந்த சாரீ கலையவே கலையாது. இந்த பை மாதிரி இருக்கிற பகுதியில் அந்த சாரீக்கு தேவையான இன்ஸ்கர்ட்டு, ப்ளவுஸு, இந்த மாதிரி இன்னர்ஸு, இது மாதிரி நம்ம எது வேணால் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு சாரியை நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த சாரீக்கு மேட்சிங்கான திங்ஸ் எல்லாம் அது கூட நம்ம சேர்த்து வைக்கும்போது அந்த சாரியை கட்டும்போது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த சமயத்தில் நம்ம அது எங்கே இது எங்கே அப்படின்னு தேட வேண்டிய அவசியம் இருக்காது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் பட்டு சாரி, பட்டு வேட்டி, இல்லை சட்டை, விலையுயர்ந்த சாரி, சுடிதார் இந்த மாதிரிலாம் ட்ரெஸ் வச்சுருப்போம். இந்த மாதிரி ட்ரெஸ்ஸில் சின்னதாக ஒரு கரை பட்டால் கூட நம்மளால் அதை துவைக்கவும் முடியாது. இதே மாதிரி ஸ்டோன்ஸ் நிறைய ஃபிக்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய சாரியில் கூட சின்ன கரையோ அழுக்கோ படிஞ்சால் மொத்தமாக அதை போட்டு நம்ம கசக்கி பிழியவும் முடியாது. இப்போது இந்த சாரியில் கூட இந்த மாதிரி கரை படிஞ்சிருக்குது. முந்தானை பகுதியில் தான் இந்த கரையே இருக்குது. ரொம்ப ஈஸியாக நம்ம இதை எப்படி போக வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா ஈனோ தான். ஈனோலேருந்து கொஞ்சமாக ஒரு ரெண்டு பிஞ்சு அளவுக்கு மட்டும் கையில் கொட்டி எடுத்துருக்கிறேன். இந்த ஈனோவை இந்த மாதிரி நல்லா முதல்ல பவுடராக நசுக்கி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா இந்த கரை படிஞ்ச இடத்துல ஃபுல்லாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாங்க. நாம் இதில் நிறைய ஈனோவும் சேர்த்துக்கல, கொஞ்சமாக ஒரு பிஞ்சுக்கு கையில் எடுத்து எந்த இடத்துல கரை படிஞ்சிருக்கோ அந்த இடத்துல மட்டும் கொஞ்சமாக போட்டு விட்டோம். இப்போ நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா டெட்டால் தான். இப்போ இந்த டெட்டாலை ஓப்பன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஒரு காட்டன் துணியிலையோ அல்லது ஸ்பூன்லேயோ கொஞ்சமாக எடுத்து கரை படிஞ்ச இடத்துல கொஞ்சம் இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போது இதை அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே பொறுமையாக இருக்கணும். அதுக்கப்புறமா தான் பார்த்திங்கன்னா நம்ம அடுத்த ஸ்டெப்பே பண்ணணும். உடனடியாக நம்ம போட்டு கசக்கி தேய்ச்சோம் அப்படின்னா அது வந்து போகாது. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு லைட்டாக கசக்கி பாருங்கள். அந்த கரை பார்த்திங்கன்னா இருந்த இடம் தெரியாமல் போயிடும். இப்போ இந்த சாரியை நல்லா கழுவி எடுத்து நல்லா காய வச்சதுக்கப்புறம் கூட நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த கரையை இருந்த இடம் தெரியாமல் சூப்பராக போயிருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி உங்களுக்கு ஏற்கனவே கரை படிஞ்சு எண்ணெய் விழுக்கும் சேர்ந்துருக்கு அப்படின்னா இந்த மாதிரி தேய்க்கும் போது கடைசியாக தேய்க்கும் போது கொஞ்சமாக லிக்யூடோ அல்லது சோப்போ போட்டு கசக்கி எடுத்துக்கணும். அப்போ தான் அந்த எண்ணெய் பசியும் சேர்ந்து போகும். இப்போது சாரீ நல்லா காய வச்சு எடுத்து வந்திருக்கிறேன். இப்போ இந்த சாரியில் கரை இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கலாங்க. உங்கள் ட்ரெஸ்ஸில் இந்த மாதிரி ஏதாவது கரை படிச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.